எல்லா பொருளும் எடுத்து வச்சிட்டியா? நேரங்காலத்தில் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு நிச்சயம் பண்ணிட்டு திரும்ப நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வீட்டுக்கு வரணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா என்ன? எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் ராணி. நம்ம கிளம்புனா மட்டும் போதும். நண்டு சிண்டு ஊர்லேருந்து வந்தவங்களை எல்லாம் வேன் வச்சு அமுச்சு விட்டுட்டேன். பழம் புடவை எல்லாம். நம்ம மட்டும் ஏதோ ஆட்டோ கீட்டோ பிடிச்சி போயிடலாம். கிரிஜா, பொண்ணு வீட்டுக்கு ஆட்டோவில் போனால் அவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு கால் டாக்ஸிக்கு இது புக் பண்ணி போகலாம். அப்படியா? இதில் என்ன மீனா இருக்குது? சரி, நீங்கள் சொல்கிறீங்களுக்கு வேண்டி வேணா கார் புக் பண்ணி போய்க்கலாம். வளரு, ஆட்டோவில் போகிறாங்களாம்மா, தர ஒன்றும் தரமாட்டாங்க. இப்போவெல்லாம் என்னென்ன டிமாண்டு வைக்கிறாங்க. இந்த கிரிஜாக்கு என்னமோ ஆட்டோவில் போகிறேங்குது.
அதானே, இரு நான் பேசுறேன். ஏன் பரட்ட?
வளரு, இப்போ சொல்கிற நல்லா கேட்டுக்கோ. பொண்ணு வீட்டுக்கு போய் நிச்சயம் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு வர வரைக்கும் கிரிஜாக்கான்ற தவிர எதுவும் பேசக்கூடாது. முடிஞ்சா நீ என்கிட்ட பேசாம இரு. அதான் நீ எனக்கு பண்ற பெரிய உதவியே.
என்ன வரட்ட இப்படி சொல்லி போட்ட? நான் உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து நீ தானே எங்களை எல்லாம் உபசரிக்கணும்.
வளரு, திரும்ப திரும்ப சொல்ற, ஒரு நேரம் போல நான் இருக்க மாட்டேன். ஆரம்பிக்காதீங்கம்மா இங்கிருந்து கிளம்பும் போதே. ஏ வளரு, நீ அவளை பேர் சொல்லி கூப்பிடு.
சரி கிரிஜா.
ஏன் வளரு, கிரிஜாக்கான்னு கூப்பிடு.
ஆ ஆ சரி சரி.
வளரு, நீ கார் வச்சிருக்கிறீல்ல, பேசாம அதுல எல்லாரும் ஏறி போயிடலாமா?
அந்த கார்ல இத்தனை பேர்லாம் போக முடியாதுக்கா, 4 பேர் வேணா போகலாம்.
நேரம் ஆயிடுச்சு வளரு, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து போய்க்கலாம். எடுத்துட்டு வா. ஏன்?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அதுதான் நான் கொண்டு வரேன். பரட்ட, நீ வேணா மடியில உட்காந்துக்கோ.
சை, பொம்பளையா இதெல்லாம். இவளெல்லாம் யார் இப்ப கூப்பிட்டா? நான் அவளை கூப்பிடவே இல்லை நிச்சயத்துக்கு. கிளம்பி வந்து நிக்கிறா.
மீனாக்கா, என்ன வாய்கிட்ட வந்து உட்காந்துட்டு இருக்க? தள்ளி கோரு.
தெங்கடி தள்ளி உட்கார்றது இடமே இல்லடி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டு.
அட ஒரு கை தான் வண்டிக்குள்ள இருக்கு, இன்னொரு கை வெளியில இருக்குக்கா. எப்படி நான் ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டுறது?
அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டு வளரு. ராணிக்கா கொஞ்சம் போய் பின்னாடி போய் உட்காருங்கக்கா, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாம். ஆ வாங்கம்மா வாங்க, பின்னாடி இடம் இருக்குது வாங்க.
ஏ சுந்தரி, என்ன சுந்தரி நின்னுட்டு வர நீயே? போலீஸ்கார முடிச்ச நிறுத்தி வச்சிருவாண்டி.
வேற வழி இல்லடி வளரு, அதெல்லாம் யாரும் நிறுத்த மாட்டாங்க, நீவோ நான் பாத்துக்கிறேன்.
சரி, கம்பியை கட்டியா புடிச்சுக்கோ, எங்கேது உளுந்துராதடி.
நல்ல விஷயத்துக்கு போகும்போது அவசகுணமா பேசுவாளுகோ.
பரட்ட, நீ எங்க பரட்ட இருக்கிற?
நான் இங்கே தான் இருக்கிற, நீ ரோட்டை பார்த்து ஓட்டு.
பெருமாளே, நல்லபடியா பொண்ணு வீடு போய் சேர்ந்துடணும். கோவிந்தா கோவிந்தா.
வளரு, அதாரடி கோவிந்தன்.
அட ஏழுமலையா.
ஏமா ஏழுமலை மருதமலையில அப்புறம் பேசலாமா? வளரு, நீ கொஞ்சம் ரோட்டை பார்த்து ஓட்டு, ஏனோ வண்டி ஒரு மாதிரி பின்னாடி தள்ளுற மாதிரியே இருக்கு.
இத்தனை பேர் ஒரு கார்ல ஏறினீங்கன்னா அவ பாருங்க சுந்தரி குரங்காட்ட கம்பி பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறா. ராணிக்கா அப்படியே ஒரு கையை அவளை பிடிச்சுக்கக்கா.
வளரு செம்மையா இருக்குதுடி கம்பி பிடிச்சி தொங்கிட்டு போறது. வளையோசை கல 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 அந்த பாட்டு இருக்குதுல்ல, அதே மாதிரி இருக்குது.
நீ ஏன் சுந்தரி கலகலங்கிற? எனக்கே வயிறு கலக்கிட்டு தான் இருக்குது கலகலன்னு வண்டியில ஏறினதுல இருந்து.
ஏன் வளரு காலையில போகலையா?
அதெல்லாம் ரெண்டு தடவை போயிட்டேன். நீ வண்டியே இழுக்க மாட்டேங்குதுடி, இறங்கியது கொஞ்சம் தள்ளுங்களேன்.
என்ன வளருதா இப்படி போய் திரும்பினா பொண்ணு வீடு வந்துருச்சு, அப்படியே அடிச்சு ஓட்டு.
ஆமா, இது மாட்டு வண்டி அடிச்சு ஓட்டுறக்கு.
ஐயோ மூச்சுடவே முடியல. ஏன் அனிதா கொஞ்சம் தள்ளி நில்லு. அக்கா இதுக்கு மேலே தள்ளி நின்னா ரோட்டுக்கு தாங்க போய் உழுகணும். மூச்சு தான் அப்படியே கொஞ்சம் மூஞ்சி சைடு வாக்கில் வச்சு விட்டுருக்கோங்க. கருமம் கருமம், பின்னாடி திரும்பி நிற்கிறாளுங்க, மூஞ்சி எங்கே கொண்டு போய் வைக்கிறதுன்னு தெரியல. ஏம்மா பொண்ணு வீடு வந்துருச்சும்மா, இறங்குங்க எல்லாரும் கொஞ்சம் தயவு செஞ்சு.
அக்கா வண்டி டிராப் பண்ணிட்டு வரேன், நீங்க உள்ள போங்க.
ஆ சரி வளரு, சீக்கிரமா வா. வாங்க வாங்க.
வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கங்க.
வீட்டில இருந்து கிளம்புற கொஞ்சம் நேரமாகி போச்சுங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க. பரவாயில்லைங்க, அதனால என்ன, இருக்கட்டும் இருக்கட்டும். நல்ல நேரத்துக்குள்ள தட்டு மாற்றணும், அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் தம்பி.
நல்ல நேரம் தொடங்கிருச்சு, இப்போவே நம்ம நிச்சயத்தை பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் பேசிக்கலாம் சாவகாசமா. ஆ சரிங்க, பண்ணிக்கலாம். பொண்ணை கூட்டிகிட்டு வரீங்களா? இந்த நான் போய் கூட்டிகிட்டு வரேங்க. என்னங்க வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி கொடுங்க, அதுக்குள்ளே நான் போய் பிள்ளைக்கு சேலை மாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. மாப்பிள்ளையை உட்கார வச்சிடலாங்களா? ஆ சரிங்க. கிரிஜா எல்லாத்தையும் கூப்பிடுமா.
ராணி, ஏ ராணி இங்க வா. மீனா எல்லாரும் வாங்க, நல்ல நேரம் முடிய போதாமா, மாப்பிள்ளை உட்கார வைக்கணும்.
மா கத்தாதம்மா, மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு பேரு சொல்லியே கூப்பிடுமா.
நீ சும்மா இரு சிவா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
விஸ்வா சாரிடா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
நல்ல வேளை வந்தியே, எங்க தனியா விட்டுருவியோன்னு நினைச்சேன்.
தம்பி நேரமாச்சுப்பா விசுவா, போய் நீ துணியை மாத்திட்டு வா, நிச்சய துணி. நம்ம அதுக்குள்ளே பொண்ணை நாங்கள் ரெடி பண்ணி உட்கார வைக்கிறோம். அக்கா முதல்ல மாப்பிள்ளை இதாக்க உட்கார வைக்கணும், அதுக்கப்புறம் தான் பொண்ணை உட்கார வைக்கணும். ஆமாம்மா நான் மறந்தே போயிட்டேன். விசுவா நேரம் பண்ணாமல் சீக்கிரமா ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா தம்பி.
ஆ சரிங்க தே. ஏ வாடா.
எங்க வளரு சுந்தரி எல்லாம் காணோம். ஏ வளரு சுந்தரி, அனிதா ஏமுக்கா கசகசன்னு ஆளுகளை கூப்பிட்டு நிற்க வைக்க வேண்டாமா? பொண்ணு மாப்பிள்ளை அவங்க அம்மா அப்பா அவங்க இருந்தால் மட்டும் போதும் வெத்தலை பாக்கு மாத்திரக்கு. நம்ம எல்லாம் கீழே போய் உட்காரலாம் வாங்க.
ஆமாம்மா, இங்கே இத்தனை பேர் நின்று எப்படி ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுப்பாங்க, பொண்ணு மாப்பிள்ளை பார்ப்பாங்க. நம்மளாம் கீழே போய் உட்காரலாம் வாங்க. கிரிஜா, நீங்கள் நாலு பேர் இருந்து இப்போ வெத்தலை பாக்கு மாற்றுங்க சரியா? நாங்களாம் கீழே தான் நிற்கிறோம். ஸ்டேஜ் கொஞ்சம் சின்னதாக இருக்குதுமா, எல்லாரும் நின்னா எல்லாத்துக்கும் தெரியாது. நாங்கள் தான் முன்னாடியே உட்காந்துருக்குறோம் சரியா? ஆ சரிக்கா, சரி முன்னாடியே நில்லுங்க. நாங்கள் நிற்கிறதுல உங்களுக்கு இடம் புல்லாயிருமா? சரி வாக்கா போகலாம் கீழே. ஏங்க, புடவையில பொண்ணு அழகா இருக்கிறாள்ல.
ஆமாங்க கிரிஜா, நம்ம பையனுக்கு ஏத்த மாதிரி பொண்ணுதான்.
உட்காருமா. இருக்கட்டுங்க, மாப்பிள்ளை வரட்டும். கவிதா, மாப்பிள்ளை இந்த பக்கம் வரட்டும், நீ அந்த பக்கம் போய் நில்லுமா. ஆ சரிம்மா. ஜோடி பொறுத்து நல்லா இருக்குல்லங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு போட ஆரம்பிச்சிடலாமாங்க, நேரமாச்சு. ஆ சரிங்க, நான் போய் எல்லாத்தையும் உட்கார வைக்கிறேன், நீங்கள் வாங்க.
தம்பி, நீ விஸ்வா கூடயே நில்லுப்பா.
ஓகே அங்கிள், நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் பாருங்க.
கவிதா, வந்தவங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லுமா, எல்லாத்தையும் சாப்பிட்டீங்களான்னு கேளு சரியா? கவிதா, வந்தவங்களுக்கு காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சரியா? ஆ சரிங்கம்மா.
ஏண்டா சும்மாவே நின்றுட்டு இருக்கிற அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது பேசு. எங்க பேசுறது, எல்லாரும் எங்களையவே பார்த்துட்டு இருக்காங்க. ஏதாவது கேப்பு கிடைச்சா நம்பர் கொடுக்கணும்.
ஒரு ஃபார்ம்ல தான் இருக்க, நடத்து நடத்து.
வளரு, சோறு போட ஆரம்பிச்சிட்டாங்களா?
இப்ப போட்டுருவாங்க சுந்தரி. நான் ஃபஸ்ட்டே போய் பாயாசத்தை குடிச்சிட்டு வந்துட்டேன். நல்லா தான் இருக்குது, இனிப்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஒரு வார்த்தை கூட கூப்பிடாம போய் குடிச்சிட்டு வந்திருக்கிற வளரு.
நானெல்லாம் கூப்பிட்டேன், உங்களுக்கு தான் காது கேட்காம பெரிய அவார்டு வாங்குற மாதிரி போய் ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்கிறீங்க. அதான் கூப்பிடுற வரைக்கும் கூப்பிட்டு பார்த்தேன், காது கேட்கல, நம்பி குடிச்சிட்டு வந்துட்டேன்.
அனிதா, நானும் போய் உளுந்து வடை சாப்பிட்டு வந்து நல்லா தான் இருக்குது. எங்கூட தானே சுந்தரி இருந்த? நீயே போய் பொண்ணு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தீல்ல, அந்த கேப்பில் போய் சாப்பிட்டு வந்தேன்.
அனிதா, சுந்தரி குழுவுக்கு இன்னைக்கு சாயந்தரம் எழுத வராங்களாமா. சீக்கிரம் சட்டு புட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கிளப்பி கூட்டிட்டு போகணும்.
அப்படியா? ஐயோ, கையில் ஒரு பணம் கிடச்சதுன்னா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கண்டி வளரு.
அப்படியா? ஐயோ, இதை பத்தி அப்புறமேல் பேசலாம் சுந்தரி. இங்க இருக்கிற நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம தனியா உட்காந்து பேசலாம். இந்த க்ரௌடில் பேசினா மண்டையிலே ஏறாது.
ஆ, அதுவும் சரிதான் பத்தியா. ராணிகா, ரொம்ப நேரமாக சிரிச்ச மேனிக்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஏம்மா சுந்தரி, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கறக்கே நல்லா இருக்குது. அப்படியே என் பிள்ளைங்க நினப்பெல்லாம் வந்தது, அதை அப்படியே உட்காந்துட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் கல்யாணம் பண்ணுங்கக்கா, அப்போதானே நிறைய ஃபங்க்ஷன் இருக்கும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். குழுவுக்கு எழுத வராங்களாம்மா சாயந்தரம், நீங்களும் சேர்ந்துருக்கிறீங்களா? ஆமாம் சுந்தரி, நானும் தான். எழுதிக்கலாம் எழுதிக்கலாம். இது என்ன ஒரு 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். நம்ம ஒரு 4 மணி போல் எழுதிக்கலாம். ஆ சரிக்கா. பந்தியெல்லாம் பரிமாறிட்டாங்களா? ஏதாவது சொன்னாங்களா கிரிஜாக்கா? ஆமாம்மா, மணி 1:45 ஆகி போச்சுல்ல. அதான் இப்போ போட்டுருவாங்களாம்மா. எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு தான் போயிருக்கிறாங்க பொண்ணு வீட்டில் இருந்து. போய் வடையை தின்னு போட்டு வந்துட்டு தெரியாத மாதிரி நடிக்கிறவர் சிலுப்பி.
அம்மா, எல்லாரும் சாப்பிடுவாங்கம்மா.
வந்தவங்களுக்கெல்லாம் பாருங்க, நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
நீங்க தாம்மா மாப்பிள்ளை வீடு, நீங்க தான் முதல்ல சாப்பிடணும். எல்லாரும் வாங்கம்மா.
ஆ சரிங்கண்ணே, நாங்க வரோம்.
அப்பாடி, கை காலில் வெட வெடங்குது நேரம் ஆக ஆக. ஏ எல்லாரும் வாங்க போய் சாப்பிடலாம்.
ஃபர்ஸ்ட் பந்தியில உட்காந்தா என்ன வளருன்னு நினைப்பாங்க எல்லாரும்.
என்னமோ நினைச்சிட்டு போறாங்க ராணிக்கா. என்னால எல்லாம் பசி தாங்க முடியாது. நீங்க வரதா இருந்தா வாங்க, இல்லாட்டி கூட வாங்க.
வரதா இருந்தா வாங்க, இல்லாட்டி கூட வாங்களா? ஏன் வளரு? ராணிக்கா வாங்க போய் சாப்பிடலாம் வாங்க.